கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருஷத்தை முடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்துல பிரவேசிக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தர் தாமே நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த வருஷத்திலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் ரெண்டு நாளாகமம் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். இந்த வசனத்தின்படி கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார், உங்கள் ஜெபத்தை கேட்பேன், உங்கள் பாவங்களை மன்னிப்பேன், உங்களுக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று. ஹல்லேலூயா. கர்த்தர் மூன்று காரியங்களை இந்த வருஷத்துல நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்திருக்கிறார். ஜெபத்தை கேட்பதாக, இந்த வருஷம் முழுக்க நாம ஏறெடுக்க போகிற எல்லா ஜெபங்களையும் கர்த்தர் கேட்பதாக வாக்கு பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய பாவங்களை மன்னிப்பதாக வாக்கு பண்ணுகிறார். கடைசியாக நம்ம நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் நம்முடைய தேசத்துக்கும் சேமத்தை கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இதை குறித்து நாம கொஞ்சம் ஆழமாக தியானித்து பார்ப்போம். இந்த வேத வசனம் இப்படி ஆரம்பிக்கிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின் ஆரம்பத்திலேயே கர்த்தர் ஒரு காரியத்தை தெளிவுபடுத்துகிறார். இது கர்த்தருடைய ஜனங்களுக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு, இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக வணங்கி கொண்டிருக்கிறவர்களுக்கு, அவரை உண்மையாய் இரட்சகராய் ஏற்றுக்கொண்டவர்களுக்கு, அவருக்கு கீழ்ப்படிய விரும்புகிறவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம். இது அவருடைய பிள்ளைகளுக்கு மாத்திரமே பொருந்தும். தேவ பிள்ளைகளே, இந்த வாக்குத்தத்தம் நமக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் என்று சொல்லுகிற கர்த்தர் மூன்று காரியங்களை நம்மிடத்துல நிபந்தனையாக வைக்கிறார். மூன்று காரியங்களை கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். இன்ஃபேக்ட் நான்கு காரியங்களை கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறதை நம்ம பார்க்க முடியும். முதலாவது காரியம், அவருடைய ஜனங்கள், அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட கிறிஸ்து அவன், கிறிஸ்து அவள், கிறிஸ்தவன், கிறிஸ்தவள் என்று கிறிஸ்துவின் நாமம் தரிக்கப்பட்ட நாம், நம்மிடத்திலே தேவன் எதிர்பார்க்கிற முதலாவது காரியம், நாம் நம்மை தாழ்த்த வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி என்று எழுதப்பட்டிருக்கிறது. தங்களை தாழ்த்தி என்று சொல்லும் பொழுது இது நம்முடைய இருதயத்தினுடைய மனப்பாங்கு, the attitude of our heart. முதலாவது கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற காரியம், கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற முக்கியமான காரியம், நம்முடைய இருதயத்தில தாழ்மை வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
அப்படியானா நம்மிடத்துல பெருமை காணப்படக்கூடாது, அதற்கு பதிலாக தாழ்மை காணப்பட வேண்டும். தாழ்மை என்பது எல்லாவற்றிலும் தேவனை உயர்த்துவது என்கிற அர்த்தத்தை கொடுக்கும். தாழ்மை என்பது நம்ம போடுகிற உடையோ அல்லது நம்ம சாப்பிடுற சாப்பாடோ அல்லது நம்ம இருக்கிற இடத்தையோ குறிக்கிற காரியம் அல்ல. நம்முடைய இருதயத்துல தாழ்மை என்று சொல்லும் பொழுது எல்லா காரியத்துக்கும் கர்த்தரை உயர்த்துவது. வேதவசனம் சொல்லுகிறதே, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து வருகிறது என்று. அப்படியானா நம்முடைய வாழ்க்கையில நம்ம பெற்று அனுபவிக்கிற ஒவ்வொரு நல்ல காரியத்துக்கும், ஒவ்வொரு நன்மையான காரியத்துக்கும், ஒவ்வொரு ஆசீர்வாதத்துக்கும், ஆண்டவரே இது என்னுடைய பிரயாசத்தினால் உண்டானது அல்ல, இது என்னுடைய புத்தினாலோ ஞானத்தினாலோ உண்டானது அல்ல, இது முழுக்க முழுக்க உம்முடைய கிருபையினால உண்டானது. ஆண்டவரே உம்முடைய கிருபையினால தான் இந்த ஆசீர்வாதங்களை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி எல்லா காரியத்திலும் கர்த்தரை உயர்த்தும் பொழுது நம்மை நாம் தாழ்த்துகிறோம் என்று நம்ம சொல்ல முடியும். சோ இந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே அருமையான தேவ பிள்ளைகளை யோசித்து பாருங்களேன். ஆண்டவர் நமக்கு கொடுத்த குடும்பம், ஆண்டவர் நமக்கு கொடுத்த பிள்ளைங்க, ஆண்டவர் நமக்கு கொடுத்த வேலை, ஆண்டவர் நமக்கு கொடுத்த வருமானம், ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஜப வாழ்க்கை, ஆண்டவர் நமக்கு கொடுத்த திருச்சபை, ஆண்டவர் நமக்கு கொடுத்த திருச்சபை ஐக்கியம், ஆண்டவர் நமக்கு கொடுத்த நல்ல ஊழியக்காரர்கள், ஆண்டவர் நமக்கு கொடுத்த நல்ல நண்பர்கள், ஆண்டவர் நமக்கு கொடுத்த பெற்றோர்கள், ஆசீர்வாதமான பெற்றோர்கள், ஆண்டவர் நமக்கு கொடுத்த சகோதர சகோதரிகள், இப்படி நம்ம யோசித்து பார்க்கும் எவ்வளவு நன்மையான காரியங்களை ஆண்டவர் ஏற்கனவே கொடுத்திருக்கிறார். எதெல்லாம் இல்லை என்பதை விட எதெல்லாம் ஏற்கனவே எனக்கு இருக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்க்கும் பொழுது நம்முடைய நாவு கர்த்தரை உயர்த்த ஆரம்பிக்கும். அதனால நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இந்த வருஷத்தின் ஆரம்பத்திலிருந்து நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற முதலாவது ஆட்டிடியூட், முதலாவது மனப்பாங்கு என்ன தெரியுங்களா? எல்லா காரியத்திலும் கர்த்தரை உயர்த்த வேண்டும். எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாயிருக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிறதே. கர்த்தரை உயர்த்த ஆரம்பிப்போம். என்னை நான் எப்படி தாழ்த்துவது என்பதை யோசிப்பதை விட எப்படி நான் கர்த்தரை உயர்த்துவது, ஒவ்வொரு நாளும் காரணத்தை நீ யோசிக்கலாங்க. காலையில் நம்ம எழும்போது, ஆண்டவரே நான் சுகமாய் படுத்து உறங்கி நான் எழுந்திருத்தது எழுந்தது உம்முடைய கிருபை. வேலைக்கு போயிட்டு நம்ம திரும்ப வருகிறோம் இல்லைங்களா? ஆண்டவரே வேலை செய்து பத்திரமாய் வீடு திரும்பினது உம்முடைய கிருபை. பிள்ளைகள் கர்த்தருக்குள்ள இருக்கிறாங்களா, பாதுகாப்பா இருக்கிறாங்களா, ஆண்டவரே இது உம்முடைய கிருபை என்று நீங்க சொல்லலாம். இப்படி ஆண்டவருடைய நாமத்தை நாம உயர்த்தும் பொழுது நம்மை நாம் தாழ்த்துகிறோம். சோ முதலாவது ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பதற்கு, அவருடைய வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில பலிப்பதற்கு முன்பாக நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற முதல் காரியம் இதுதான், நம்மை நாம் தாழ்த்த வேண்டும். இரண்டாவது காரியமாக ஆண்டவருடைய வேதவசனம் சொல்லுகிறது, ஜெபம் பண்ண வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்திலே ஒரு பொருத்தனை பண்ணிக்கொள்ளுங்க. இந்த நாள் தொடங்கி, இந்த முதலாவது நாள் தொடங்கி, ஆண்டவரே ஒரு குறிப்பிட்ட நேரம் உம்மை சந்திக்க, உம்மோடு பேச நான் வருகிறேன் என்று.
அவர் நமக்குள்ள வாழ்கிறார், நாம அவருக்குள்ள இருக்கிறோம். அவருக்கும் நமக்கும் தகப்பன் பிள்ளை என்கிற உறவு இருக்கிறது. அந்த உறவிலே நாம வளர வேண்டுமானால் உண்மையாக கம்யூனிகேஷன் இருக்கணுங்க. அதாவது நாம் அவரோடு பேசணும், அவரோடு உரையாடணும். அருமையான தேவ பிள்ளைகளை, பெயரளவிலே நாம கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்த காலம் போதும். பெயரளவிலே கிறிஸ்தவராய் வாழ்வது உண்மையிலே கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. கிறிஸ்துமஸ் ஆனா மாத்திரம், நியூ இயர் ஆனா மாத்திரம், ஈஸ்டருக்கும் குட் ஃப்ரைடேக்கு மாத்திரம் சபைக்கு வருவது கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. கல்லறைக்கு போகும்போது மட்டும் கிறிஸ்தவ சபைக்குள்ள வருவது கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. கல்யாணத்துக்கு திருமணத்துக்கு மாத்திரம் வருவது கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. ஏதாவது ஒரு முக்கியமான தேவை பிரச்சனைனா மட்டும் சபைக்கு வருவது கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. அனுதினமும் கர்த்தரோடு உறவாடுவது, உறவாடு எந்த ஒரு க்ரோயிங் ரிலேஷன்ஷிப்புக்கும் கம்யூனிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க ஒரு நபரோடு நல்ல ஒரு ஐக்கியத்தில் இருப்பீர்கள் என்றால் தினந்தோறும் அவரோடு பேச முயற்சி செய்வீங்க இல்லையா? அதே போலதான் ஆண்டவர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். உங்களுடைய தகப்பன், என்னுடைய தகப்பன் நமக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை கொண்டு நம்மோடு கூட பேசுகிறார். அவர் நம்மோடு கூட பேசுறதுனால நாம அவரோடு பேசணும். நாம அவரோடு கூட பேசுவதற்கு ஆண்டவரே ஏற்படுத்தின ஒரு அருமையான வழிதாங்க ஜெபம். சோ அதனால இந்த வருஷம் முழுக்க நம்ம ஆசீர்வாதமா இருக்க வேண்டுமானால் இந்த ஜெபத்திலே உண்மையா இருப்போம், உறுதியா இருப்போம் என்கிற ஒரு பொருத்தனையை நாம செய்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். அருமையான தேவ பிள்ளை, இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு பொருத்தனையை செய்யுங்க. தேவ ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நான் காலையில எழுந்த உடனே உம்மை இவ்வளவு நேரம் சந்திப்பேன், இவ்வளவு நேரம் உம்மோடு பேசுவேன், இவ்வளவு நேரம் உம்முடைய வார்த்தையை தியானிப்பேன் என்று ஒரு பொருத்தனை பண்ணிக்கொள்ளுங்க. காலையிலையோ ஈவினிங்லையோ மதியத்திலையோ அல்லது மூன்று வேளையும் கூட. தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்துல வாசித்து பாருங்களேன். அந்த தானியேல் என்கிற அந்த வாலிபன் அந்தி சந்தி மத்தியான வேளையில கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணினான். ஒரு நாளில ஏழு தரம் தாவீது கர்த்தரை துதித்தார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. தாவீது தானியேல் மூன்று தரம் ஜெபித்தார் ஒரு நாளைக்கு. ஆனா தாவீது ஏழு தரம் கர்த்தரை துதித்தார். அதனால ரெண்டாவது ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது ஜெபம் பண்ண வேண்டும். ஜெபம் என்பது எதை குறிக்கிறது தெரியுங்களா? உண்மையிலேயே நாம் கர்த்தரை தான் சார்ந்திருக்கிறோம், கர்த்தரை தான் நம்பி இருக்கிறோம், கர்த்தர் தான் நமக்கு எதுவும் செய்யணும், கர்த்தர் தான் நம்முடைய வாழ்க்கையை நடத்தணும், கர்த்தரை டிபெண்ட் பண்ணியிருக்கிறது. It shows your dependency on God. தேவன் மேல நீங்க சார்ந்திருக்கிறதை வெளிப்படுத்துகிறது. அது மாத்திரமல்ல, தேவனை தான் நீங்க விசுவாசிக்கிறீர்கள் என்பதை காண்பிக்கிறது. விசுவாசம் உள்ள ஜெபம் என்று வேதவசனம் சொல்லுகிறது யாக்கோபு புஸ்தகத்தில். அப்படின்னா என்ன அர்த்தம்? விசுவாசம் உங்களுக்குள்ள இருந்தா நிச்சயமா ஜெபம் பண்ணுவீங்க.
அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற இரண்டாவது காரியம் ஜெபம் பண்ண வேண்டும். அந்த ஜெபம் கடமைக்காக இல்லை, தேவை ஏற்படும் போது மாத்திரமல்ல, பிரச்சனை வரும்போது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்கு கொடுப்பதே ஒரு பெரிய கிருபைங்க. காலைதோறும் ஒரு புதிய கிருபை கர்த்தர் கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளையும் கர்த்தர் நமக்கு கிருபையா கொடுக்கிறார். Every day, every new day, ஒவ்வொரு புதிய நாளையும் நம்ம கர்த்தர் கிருபையா கொடுத்திருக்கிறார். அதனால அந்த நாளை ஆரம்பிக்கும் போதும் நாளை முடிக்கும் பொழுதும் கர்த்தரோடு நீங்கள் பேசுவீர்களானால் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். இது ஆண்டவர் எதிர்பார்க்கிற இரண்டாவது காரியம். மூன்றாவது காரியம் வேதவசனம் சொல்லுகிறது, என் முகத்தை தேடுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் முகத்தை தேடுவது என்றால் என்ன? இதுவும் ஒரு ஆட்டிடியூட் சம்பந்தப்பட்ட காரியம்தான். தங்களை தாழ்த்த வேண்டும் என்று எதிர்பார்க்க, அதுவும் நம்முடைய இருதயத்தினுடைய மனப்பாங்கு. அவருடைய முகத்தை தேட வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார், அதுவும் கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிற ஒரு ஆட்டிடியூட், ஒரு மனப்பாங்கு. அருமையான தேவ பிள்ளைகளே, முகத்தை தேடுவதற்கும் கரத்தை தேடுவதற்கும் வித்தியாசம் உள்ளது. ஒரு தகப்பன் வெளியிலே சென்று வேலை செய்து வீட்டுக்கு வரும்பொழுது தன்னோட வீட்டுல சின்ன பிள்ளைங்க இருந்தா அந்த பிள்ளைகளுக்காக ஏதாவது வாங்கி கொண்டு வருவார். தின்பண்டங்கள் ஏதாவது வாங்கி கொண்டு வருவார், ஸ்நாக்ஸ் ஸ்வீட்ஸ் ஏதாவது வாங்கி கொண்டு வருவார். சின்ன பிள்ளைங்க இருக்கும்போது அவர் வீட்டுக்கு வரும்பொழுது அவங்க வீட்டுல ஒருவேளை ரெண்டு பிள்ளை இருக்குது என்று வைத்துக் கொள்ளுங்களேன். மூத்த பிள்ளை அப்பா ஓடி அப்பா உள்ள வீட்டுக்குள்ள வந்த உடனே ஓடி வந்து அவர் கழுத்தை கட்டி அணைத்து அவர் கன்னத்துல முத்தம் செய்து அவர் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தா அது எப்படி இருக்கும்? அல்லது இன்னொரு பிள்ளை அப்பா உள்ள வந்து நான் ஓடி வந்து அவர் கையில் இருக்கிற தின்பண்டங்களை மாத்திரம் வாங்கி கொண்டு வேகமாக சென்று விட்டா, அதை சாப்பிடுறதுலயே குறியா இருந்தா அந்த அப்பாவுடைய மனசு எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, தேவைக்காக மாத்திரம், பிரச்சனைகளை தீர்க்கப்படுவதற்காக மாத்திரம் கர்த்தரிடத்துல வராதபடி கர்த்தர் முகத்தை அப்படின்னா என்ன அர்த்தம்? சிம்பிளா சொல்லணும், ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நான் உம்மை சந்திக்க வருவது உம்மை போல மாறுவதற்காக. இந்த எண்ணத்தோடு கர்த்தரை சந்திக்க வர வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்க. அருமையான தேவ பிள்ளைகளை, மறுபடி சொல்லுகிறேன், ஆண்டவரே என் தேவைகளை நீங்க சந்திப்பதற்காக நான் உம்மிடத்துல வந்திருக்கிறேன், என் பிரச்சனைகள் தீர்க்கப்படுவதற்காக நான் உம்மிடத்துல வந்திருக்கிறேன் என்று சொல்லாம, ஆண்டவரே நான் உம்மை பார்க்க வந்திருக்கிறேன், உம்மை தரிசிக்க வந்திருக்கிறேன், உம்மை போல நாளுக்கு நாள் மாற வந்திருக்கிறேன். மோசே ஒரு ஜெபம் செய்தார், ஆண்டவரே உம்முடைய வழிகளை எனக்கு கற்றுத்தாரும் என்று. ஆண்டவரே உம்முடைய முகத்தை பார்க்க, உம்மை தரிசிக்க, உம்முடைய வழிகளை கற்றுக்கொள்ள, உம்மை போல நாளுக்கு நாள் மாற நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, வெறும் தேவைகளுக்காக மாத்திரம் கர்த்தரிடத்துல வந்து அவரை துக்கப்படுத்தாம, ஆண்டவரே உம்மையே பார்க்க வந்திருக்க, அவரே நம்மை பார்க்க, அவரையே நம்ம பார்த்துட்டா அதற்கப்புறம் வேற என்ன பிரச்சனை இருக்க போகுதுங்க. அவரையே நம்ம தரிசிக்கிறோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு ஆசீர்வாதமாக இருக்கும். அவரை நோக்கி பார்க்க பார்க்க பார்க்க, அவரை தரிசிக்க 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 நாம் அவரை போல மாறிவிடுவோம். மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. தேவ தூதர்கள் வானத்திலிருந்து இறங்கி வந்து இயேசு கிறிஸ்துவுடைய சரீரம் வைக்கப்பட்டிருந்த அந்த கல்லறையுடைய கல்லை புரட்டி தள்ளினார்களாம். அவருடைய ரூபம் உறைந்த மழையைப் போல வெண்மையாகவும் மின்னலை போல பிரகாசமாகவும் இருந்தது என்று. அந்த பரிசுத்தமும் வல்லமையும் தேவ தூதர்களிடத்துல காணப்பட்டதே காரணம் என்ன தெரியுங்களா? தேவ தூதர்கள் எந்நேரமும் அவரை தரிசிக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சோ நாம அவருடைய கரத்தை தேடுகிறவர்களா அல்லாம முகத்தை தேடுகிறவர்களாக, அவரை பார்க்க ஆசைப்படுகிறவர்களாக. எத்தனையோ சிறு பிள்ளைகள் இப்படி ஜெபிக்கிறாங்க. நான் கேட்டிருக்கிறேன், நான் ஏசப்பாவை பார்க்கணும், நான் அவரை தரிசிக்கணும் என்று. ஆனா வயதுல பெரியவர்களாக இருக்கிற நமக்கு தான் அந்த எண்ணம் ஏற்படுறது குறைவாக இருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகள், இந்த வருஷத்துல ஆண்டவரத்துல கேளுங்க, ஆண்டவரை நான் உம்மை பார்க்கணும் ஆண்டவரே, நான் உம்மை தரிசிக்கணும் ஆண்டவரே, ஆண்டவரே நான் உம்மை முகமுகமா சந்திக்கணும் ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய வழிகளை எனக்கு சொல்லிக் கொடுங்க, உம்முடைய பிரமாணங்களை எனக்கு போதிங்க தகப்பனே, உம்முடைய வார்த்தைகளை எனக்கு சொல்லிக் கொடுங்க, உமக்குள் இருக்கிற பரிசுத்தம் எனக்குள்ள வருவதாக, உமக்குள் இருக்கிற மனதுருக்கம் எனக்குள்ள வருவதாக, உமக்குள் இருக்கிற சுபாவங்கள் குணங்கள் எனக்குள்ள வருவதாக என்று சொல்லி இப்படிப்பட்ட நோக்கங்களோடு அவரை அணுக முயற்சி செய்வோம். அது ஆண்டவருக்கு பிரியமாயிருக்கும். கடைசியா நான்காவது ஒரு எதிர்பார்ப்பை கர்த்தர் நம்மிடத்தில் வெளிப்படுத்துகிறார். தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால். நம்ம கிறிஸ்தவர்களா இருக்கிறோம் என்பதனால தவறு செய்ய மாட்டோம் என்ற அர்த்தம் அல்ல. நம்ம கிறிஸ்தவரா இருப்போம் என்பதனால இருக்கிறோம் என்பதனால பாவத்துல ஈடுபட மாட்டோம் என்பது அர்த்தம் அல்ல. இந்த உலகத்தாருக்கு நமக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. அவர்களும் பாவம் செய்யற, நமக்கு நாமும் பாவம் செய்கிறோம். ஆனா அவர்களை உணர்த்துவதற்கு பரிசுத்த ஆவியானவர் இல்லை, நம்மை உணர்த்துவதற்கு பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். நம்மை உணர்த்துகிறார். நம்ம ஒப்பு கொடுக்கும் போது நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார். தங்கள் பொல்லாத வழிகளை, தங்கள் பொல்லாத வழிகள்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? வசனத்துக்கு விரோதமான வாழ்க்கை, உலகத்தை பார்த்து உலகத்தை போல வாழ்கிற வாழ்க்கை. அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு முறை இப்படி சொன்னார், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் எனக்கு தகுதியாயிராது என்று சொன்னார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தார் வாழ்கிற வாழ்க்கையை போல, இந்த உலகத்தார் சம்பாதிக்கிறத போல, இந்த உலகத்தார் செலவு செய்கிறது போல, இந்த உலகத்தார் வாழ்கிற வாழ்க்கையை பார்த்து நாமும் வாழ முடியும். ஆனால் அது நமக்கு தகுதியா இருக்காது. ஏனென்றால் நாம் உலகத்தில் இருந்தாலும் உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்டவர்கள்.
சோ பொல்லாத வழிகளை விட்டு இந்த கடைசி காரியத்தை கர்த்தனுடைய இருதயத்துல உணர்த்தினதுனால இதை நான் திரும்பவும் சொல்ல விரும்புகிறேன். அருமையான தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷத்துல அதற்கு முன்பாக வாக்கு கொடுத்த காரியங்கள் இன்னும் நிறைவேறாமல் தாமதமாகி கொண்டிருக்கிறதா? இன்றைக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள் உங்க வாழ்க்கையில பலிக்க வேண்டுமா? ஒரே ஒரு காரியத்தை கவனத்திலே கொள்ளுங்கள். பொல்லாத வழிகள் உங்களிடத்தில் இருக்குமானால், சிந்தனையிலேயோ பார்வையிலேயோ பேச்சிலேயோ செயல்களிலேயோ உங்கள் நோக்கங்களிலேயோ பிரச்சனை இருக்குமானால், பாவம் இருக்குமானால், உடனடியாக அதை ஒத்துக்கொண்டு அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்டு மனம் திரும்புங்கள். உங்கள் பாவங்களை மன்னிக்கிற கர்த்தர் பாவங்களை மன்னிப்பதோடு மாத்திரமல்ல, உங்களை ஆசீர்வதிக்கவும் செய்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடுக்க முடியாதபடி அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. சோ வார்த்தையில பாவம் இருக்குமான, பேச்சில பாவம் இருந்தா, பார்வையில பாவம் இருந்தா, சிந்தனையில பாவம் இருந்தா, இருதயத்தின் நினைவுகள்ல பாவம் இருந்தா, நம்முடைய நோக்கமே தவறா இருந்தா, வாழ்கிற வாழ்க்கை நோக்கம் தவறா இருந்தா, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு உணர்த்துகிறார். இந்த சத்தத்தின் மூலமா கர்த்தர் உங்களுக்கு உணர்த்துகிறார். அதை அறிக்கையிட்டு அந்த பொல்லாத வழியை விட்டு திரும்புங்க. உலகத்தார் சம்பாதிக்கிறத போல சம்பாதிக்க விரும்பாதீங்க. உலகத்தார் வாழ்க்கிற ரெட்ட வாழ்க்கை வாழ விரும்பாதீங்க. கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு உண்மையா இருக்க முயற்சி பண்ணுங்க. பிள்ளைகளுக்கு கர்த்தர் நம்பி உங்களை பிள்ளைகளை கர்த்தருக்குள்ள வளர்ப்பீர்கள் என்று நம்பி கொடுத்திருக்கிறார். பிள்ளைகளை வளர்ப்பதில் கவனமா இருங்க. பேரண்ட்ஸுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யுங்க. பெற்றோர்களை கனம் பண்ணுங்க. பத்து கட்டளைகளை ஒரு முக்கியமான கட்டளை, உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. தகப்பனுக்கும் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்க. அவர்கள் உண்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறதுனால நீங்கள் செய்ய வேண்டிய கடமையில உண்மை உள்ளவர்களாக இருங்க. இப்படி பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினான், தவறான பழக்கங்கள், தவறான எண்ணங்கள், தவறான நடவடிக்கைகள், தவறான சகவாசங்கள், தவறான உறவுகள், தவறான பார்வை, இச்சைக்கு இடம் கொடுப்பது, இப்படிப்பட்ட பொல்லாத வழிகளை விட்டு நீங்க திரும்பினா இந்த நான்கு காரியத்தை, அதாவது உங்களை தாழ்த்தி ஜபம் பண்ணி அவருடைய முகத்தை தேடி உங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினா, இந்த நான்கு காரியத்தையும் செய்கிற உங்களுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார், உங்கள் ஜபங்களை அவர் கேட்பார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு, உங்கள் ஜபத்தை பரலோகத்தில் இருக்கிற தேவன் கேட்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார்.
பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து, அப்படியான நம்மை கர்த்தர் சுத்திகரிக்கிறார். மறுபடி நம்முடைய பொசிஷனை ரெஸ்டோர் பண்றார். நம்ம இழந்த தகுதியை, இழந்த ஸ்தானத்தை, இழந்த ஆசீர்வாதத்தை, இழந்த அபிஷேகத்தை கர்த்தர் சரி செய்வதற்கு முன்பாக திருப்பி கொடுப்பதற்கு நம்முடைய பாவங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்துகிறார். அப்படியானா நன்றாக கவனியுங்களேன், இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில நாம எவ்வளவு ஆசீர்வாதங்களை அனுபவிக்கிறோம் என்பதை விட ஆவிக்குரிய வாழ்க்கை எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கிறது என்பதுதான் முக்கியம். அதனாலதான் இது முந்திக் கொள்ளுகிறது. பாவங்களை மன்னித்த பிறகுதான் தேசத்துக்கு சேமம். பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை சரியானா மட்டும்தான் நமக்கு கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை நம்ம முழுமையா அனுபவிக்கவே முடியும். அருமை அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் பாவத்தை மன்னிப்பதாக கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அதோடு கூட கடைசியில அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். இந்த வார்த்தை ஆங்கிலத்தில் வாசிக்கும் பொழுது I will restore their land, I will heal their land என்று ரெண்டு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படியானா நான் அவர்கள் தேசத்தை குணமாக்குவேன், நான் அவர்கள் தேசத்தை மறுபடி கட்டி எழுப்புவேன், நான் அவர்கள் இழந்த ஸ்தானத்துக்கு மறுபடியும் கொண்டு வந்து அவர்களை நிறுத்துவேன். கர்த்தர் நம்முடைய தலையை உயர்த்தி மறுபடி நம்முடைய ஸ்தானத்தில் கொண்டு வந்து நிறுத்தணுமா? இழந்த ஆசீர்வாதங்களை மறுபடி கர்த்தர் கொடுக்கணுமா? நம்மை குணமாக்க வேண்டுமா? நம்மை புதுப்பிக்க வேண்டுமா? இதை செய்வதாக கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆனால் அதற்கு முன்பாக அந்த நான்கு நிபந்தனைகளையும் எதிர்பார்ப்புகளை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வேத வசனம் சொல்லுகிறது, நான் உங்கள் ஜெபத்தை கேட்பேன், நான் உங்கள் பாவத்தை மன்னிப்பேன், நான் உங்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். தேசத்துக்கு மாத்திரமல்ல, உங்கள் குடும்பத்தை கர்த்தர் குணப்படுத்துவார், உங்கள் குடும்பத்தை கர்த்தர் புதுப்பிப்பார், உங்கள் குடும்பத்தை மறுபடி கர்த்தர் கட்டி எழுப்புவார், உங்கள் குடும்பத்தை மறுபடி பழைய ஸ்தானத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில ரெஸ்டோரேஷன் உண்டாகும், நீங்கள் புதுப்பிக்கப்படுவீர்கள். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் குணமாக்கப்படுவீர்கள். நீங்கள் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில உங்களுக்கு சேமம், நல்வாழ்வு, சுக வாழ்வு உண்டாகும். இந்த காரியங்களை கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அதனால நிபந்தனையோடு கூடிய இந்த வாக்குத்தத்த வசனத்தை விசுவாசியுங்கள். நிபந்தனையோடு கூடிய இந்த வாக்குத்தத்த வசனத்தை சொந்தம் பாராட்டி ஜெபியுங்கள். அதை விட முக்கியம், ஆண்டவர் எதிர்பார்க்கிற நிபந்தனைகளை பூர்த்தி செய்யுங்கள். அவர் சொன்ன மூன்று காரியங்களையும் தானாகவே கர்த்தர் நிறைவேற்றுவார். மறுபடியுமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்துல பிரவேசிக்கிற உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த வேத வசனத்தின்படி கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த வருஷம் முழுக்க கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்பாராக. இந்த வருஷம் முழுக்க கர்த்தர் உங்களை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துவாராக. இந்த வருஷம் முழுக்க கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் தேசத்தையும் உங்கள் பட்டணத்தையும் ஆசீர்வதித்து அவர் நியமித்த ஸ்தானத்துக்கு கொண்டு வந்து நிறுத்துவாராக. அவர் நிலை நிறுத்துகிற கர்த்தர்.
இந்த வேத வசனம் உங்கள் வாழ்க்கையில் பலிப்பதாக. ஜெபிப்போமா? கிருபையுள்ள அன்பு தகப்பனே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம். இந்த வேத வசனத்தை, வாக்குத்தத்த வசனத்தை கேட்ட யாவரும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வாக்குத்தத்த வசனத்தின்படி ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. இழந்த சகல ஆசீர்வாதங்களையும் இவர்கள் திருப்பிக் கொள்வார்களாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. இவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பரிசுத்தம் அடைவார்களாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. இவர்கள் ஜெபங்களை கர்த்தர் கேட்டு பதில் தருவீராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. இந்த வருஷம் முடிவதற்கு முன்பாக இவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய உயர்வு உண்டாவதாக உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் பிதாவே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். May God bless you. Wish you all a very happy new year two thousand twenty-four.